பாபாவின் விளையாட்டுத்தனமான லீலை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள். மகிழ்ச்சியான நேரங்களில் குழந்தை போல விளையாடுவார். பக்தரின் கன்னம் வருடுவார், கிள்ளுவார், சண்டை மூட்டுவார், சமாதானமும் செய்வார். ஷாமாவின் கன்னத்தை பாபா கிள்ளியதையும் ஷாமா கோபித்ததையும் எங்களுக்கு விளையாட்டு காட்டுகின்ற கடவுள் வேண்டாம் என ஷாமா கூறியதையும் நினைவில் வைத்திருப்பீர்கள். மாவசிபாய் என்ற பெண்மணி பாபாவின் வயிற்றை பிசைந்து மசாஜ் செய்தபோது வயதான இன்னொரு பக்தரும் அத்தகைய சேவை செய்தார். அப்போது இருவர் முகமும் ஒட்டுவது போல அருகருகே வந்தது. இதை கண்ட பாபா, இந்த ஆளுக்கு வயதாகிவிட்டதை தவிர பெண்ணை முத்தமிடப் போகிறார் பார் என கிண்டல் அடித்தார். மாவசிபாய் கோபித்த போது அன்னையை முத்தமிடுவதில் என்ன தப்பிருக்கிறது என்று பிரச்சனையை திசை மாற்றினார் பாபா. ராமதாசியை வெளியே அனுப்பிவிட்டு நல்ல புத்தகங்களை ஷாமாவிடம் தந்தார். தனது புத்தகங்கள் ஷாமாவிடம் இருப்பதை பார்த்த ராமதாசி கோபித்து ஷாமாவுடன் சண்டைக்கு போக பாபா சமாதானம் செய்தார். இப்படி நிறைய விஷயங்களை செல் செய்தார். இந்த நேரத்தில் பகவான் கிருஷ்ணர் பால வயது முதல் தீராத விளையாட்டு பிள்ளையாக இருந்து வந்தார். அவரது விளையாட்டுக்கள் தம் பக்தர்களை ஆபத்திலிருந்தும் சங்கடங்களிலிருந்தும் காப்பவையாக இருந்தன. இரண்டு விஷயங்களை மட்டும் இங்கு பார்க்கலாம். பாண்டவர்கள் வனவாசம் இருந்த காலத்தில் துரியோதனன் அவர்களை அழிக்க பலவாறு முயற்சி செய்தான். அதில் ஒன்று துர்வாசரை ஏவி விட்டு அழிப்பது என்ற செயல். கோபப்பட்டு சாபமிடும் குணம் கொண்ட துர்வாசரை சாப்பாட்டு வேளை தவறிச் சென்று தனக்கு உணவு வேண்டும் என கேட்டதால் பாண்டவர்கள் கொடுக்க முடியாமல் தடுமாறி நிற்பார்கள். அப்போது துர்வாசரின் சாபத்தை பெற்று அழிந்து போவார்கள் என கணக்கு போட்டிருந்தான் துரியோதனன். தனது விருப்பத்தை வேண்டுதலாக துர்வாச முனிவரிடம் கூறினான். அவரும் சம்மதித்தபடி காட்டுக்கு சென்று பாண்டவரை சந்தித்து பத்தாயிரம் சீடர்களோடு வந்திருப்பதை கூறி உணவு வேண்டும் என்றும் கேட்டார். அவரை குளிக்க அனுப்பிவிட்டு தம் இஷ்ட தெய்வமான பகவானை திரௌபதி பிரார்த்தனை செய்தாள். அந்த நேரத்தில் அங்கு வந்த பகவான் தான் நடந்து வந்ததால் பசியோடு இருப்பதாக கூறி உணவு தருமாறு கேட்டார். அந்த பிரச்சனை தீரத்தானே உங்களை வரவழைத்தேன், நீங்களே என்னிடம் உணவு கேட்டால் நான் என்ன செய்வேன் என புலம்பி நின்ற திரௌபதியிடம் அதற்கு நேரமில்லை, போய் உணவு பாத்திரத்தை கொண்டு வா என ஆணையிட்டார். திரௌபதி கொண்டு வந்த பாத்திரத்தில் ஒட்டி கிடந்த ஒரே கீரையை எடுத்து, எல்லா உலகங்களுக்கும் ஆத்மாவான பகவான் யஞ்ஞங்களை ஏற்பவன், இந்த கீரை இலையினால் திருப்தி அடையட்டும் என கூறியவாறு அதை வாயில் போட்டுக்கொண்டார். அங்கே உலகமெங்கும் உணவு உண்ட திருப்தி அடைந்தன.
முனிவருக்கும் சீடர்களுக்கும் கூட அதிக உணவு உண்ட திருப்தியும் ஏப்பமும் வந்தன. ஞான திருஷ்டியால் இதை அறிந்த முனிவர் தர்மாத்மாக்களான இவர்களிடம் நாம் சிக்கிக்கொள்ளக்கூடாது என எண்ணி வேறு வழியாக சென்று விட்டார். கஷ்ட நேரத்திலும் உணவு கேட்டு கஷ்டப்படுத்துபவர் போல நடந்து கொண்டு கஷ்டத்தை போக்கி அருளினார் பகவான். அடுத்து சிறு வயதில் தனக்கு கடலை தராமல் தான் மட்டுமே மறைத்து நின்ற பாவத்தால் ஏழையான சுதாமா என்ற குசேலர் வறுமையை தாங்க முடியாமல் தவித்தார். பிச்சை எடுக்கக்கூட போக முடியாத ஓர் அவல நிலை, கிழிந்த உடைகள், உடலிலும் தெம்பில்லாத நிலை, வறுமையோ பாய் போட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கிறது. மனைவியின் நச்சரிப்பு தாங்கவில்லை என்ற போதும் சுதாமா தன் வறுமை நீங்க நண்பரான கிருஷ்ணரை சந்திக்கப் போகவில்லை. அவரது உடம்பில் அழுக்கு, துணியில் அழுக்கு என அழுக்கில்லாத இடமில்லை என்ற நிலையில் மனைவி நான்கு வீடுகளில் பிச்சை எடுத்து வந்து தந்த நான்கு பிடி அவலை எடுத்துக்கொண்டு பகவானை தரிசிக்க சென்றார். பகவானின் மாளிகையை பார்த்ததும் அவர் அரை மயக்கத்துக்கு போய்விட்டார். இவ்வளவு வசதி படைத்த கிருஷ்ணனை எப்படி பார்ப்பது என்ற அச்சத்தால் தவித்தார். வாயில் காப்பவன் அவரை விசாரித்துவிட்டு இங்கேயே அமர்ந்திரு, நான் போய் பகவானிடம் விஷயத்தை சொல்லிவிட்டு வருகிறேன் என்று கூறிவிட்டு உள்ளே ஓடினான். பகவானே எங்கிருந்தோ வந்தார். ஊரின் பெயரும் தெரியவில்லை. உடம்பெல்லாம் புழுதி, அரை ஆடைதான் உடுத்தியிருக்கிறார், அதுவும் கந்தல். தலையில் தலைப்பாகை கிடையாது, உடம்பிலும் ஆடை இல்லை, கால்களில் மிதியடி இல்லை. ஒல்லியாக இருக்கும் அவர் நமது மாளிகையை பார்த்து மருண்டு நிற்கிறார். ஆனால் உங்கள் பெயரை சொல்கிறார், தன் பெயர் சுதாமா என கூறச் சொன்னார் என்றான். சுதாமா என்ற பெயரை கேட்டதும் பகவான் குழந்தையைப் போல துள்ளி குதித்தார். தம்மை மறந்து மாளிகை வாசலை நோக்கி ஓடி வந்தார். கிரீடம் அணியவில்லை, பீதாம்பரம் நழுவி கீழே விழுந்ததை எடுக்கவில்லை, செருப்பை அணியவில்லை. அவ்வளவு வேகத்தில் ஓடி வந்தார். இத்தனை நாள் என்னை பார்க்க வராமல் இருந்து விட்டீரே என அவரை கட்டிப்பிடித்து கண்ணீர் விட்டார் பகவான். ஆறத் தழுவி உச்சி மோந்து கண்ணீரால் சுதாமாவின் பாதங்களை கழுவி மாளிகையினுள் அழைத்து வந்தார். பகவானின் துணைவி ருக்மணி தேவியை அழைத்து அறிமுகம் செய்தார். பாத பூஜைக்கு பொருட்கள் கொண்டு வந்து தானே அவருடைய பாதங்களை கழுவி அந்த நீரை தீர்த்தமாக தலையில் தெளித்து கொண்டார். வாசனையான திரவியங்களை சுதாமா உடலில் பூசினார். உபச்சார பூஜைகளை செய்த பிறகு அவரை தூக்கி தனது கட்டிலில் அமர வைத்து பக்கத்தில் உட்கார்ந்து கொண்டு பல கதைகள் பேசி கொஞ்சி குழந்தார். எனக்கு ஏதேனும் கொண்டு வந்திருப்பாயே, கொடு என கேட்டார். பகவான் கேட்டதும் திகைத்தவராகவும் நாணத்துடனும் சுதாமா தலை கவிழ்ந்து கொண்டார். அவல் முடிச்சை அவிழ்க்கவில்லை, அதை எடுத்துக்கொள்ளவும் இல்லை. மகாராஜாவான கிருஷ்ணன் எங்கே, அழுக்கடைந்த நான் எங்கே, எப்படி இதை தருவது என தவித்தார். பகவான் விடவில்லை. இதென்ன முடிச்சு என கேட்டபடி துணியை இழுத்தார். கந்தலான அந்த துணி மேலும் கிழிந்து போனது. அதில் இருந்த அவல் தரையில் சிதறி விழுந்தது.
அவலுடன் தரையில் அமர்ந்து ஒவ்வொன்றாக பொறுக்கி அதை வாயில் போட்டுக்கொண்டே, நண்பரே, அன்புடன் கொண்டு வந்த இந்த அவல் என்னை திருப்தி அடையச் செய்கிறது, அகில உலகமும் திருப்தி அடையும் என்று கூறி அவலை சாப்பிட்டார். அதன் பிறகு சில நாட்கள் சுதாமா அங்கேயே தங்க வைக்கப்பட்டார். வந்த காரணத்தை அவர் கூறவே இல்லை. பகவானிடம் விடைபெற்று கொண்டு புறப்பட்டு விட்டார். பகவான் அவரை பிரிய மனமில்லாமல் அனுப்பி வைத்தார். ஊருக்கு வந்தவர் வீடு தெரியாமல் தவித்து நின்றார். எல்லாம் தங்கமயமாகவும் மனைவி பிள்ளைகள் செல்வச் செழிப்புடனும் காட்சி தெரிந்தார்கள். கிருஷ்ணா, நான் உன்னையல்லாத உனது பொருளையோ விரும்புவேன். எனக்கேன் இந்த செல்வமெல்லாம்? யாசகன் கேட்காவிட்டாலும் குறிப்பறிந்து கொடுப்பவனே, குணக்குன்றே, இந்த செல்வம் வேண்டாம். பிறவிதோறும் உன்னையே என்னும் நிலையை அளிப்பாயாக. செல்வம் கர்வத்தை கொடுத்து அழிவுக்கு அழைத்துச் செல்லும். உன்னை அறியாத பக்தனுக்கு இதை கொடு, எனக்கு வேண்டாம் என வேண்டினார். பகவான் கொடுத்தது கொடுத்ததுதானே. அந்த செல்வம் நிலைத்து நின்றது. ஆனாலும் சுதாமா செல்வத்தின் மீது பற்றில்லாது வாழ்ந்து கடைசியில் பரமபதம் சேர்ந்தார். நாம் ஏழை பணக்காரர் என பேதம் பார்த்து பழகுவோம். நமக்கு தெரிந்த உறவு அல்லது நண்பர் ஏழையாக இருந்தால் நமக்கு தெரியாதவர் என்பது போல நடந்து கொள்வோம். அவன் நம்மை விட்டு போனால் போதும் என்றுதான் நினைப்போம். ஆனால் பகவானோ தனது அந்தஸ்தை மறந்தான். தான் யார் என்பதை மறந்தான். தன் மீது சுதாமர் கொண்ட அன்பை மட்டுமே தனது மனதில் எண்ணி நிகழ்ந்தான். இதுதான் பகவானாகிய பாபாவிடம் ஏழைகளாகிய நாம் அனைவரும் அனுபவிக்கின்ற பரமசுகம். அன்பினால் விழுங்குவதைப் போல நம்மை தேடி வருகிறவர், நம் பின்னால் நின்று ஆசீர்வதிக்கின்றவர், கேட்கும் முன்பே எடுத்துக் கொடுக்கின்றவர், ஈடு இணையற்றவர். துவாபரக யுகத்தில் நிகழ்ந்த இந்த சம்பவத்தை இன்றும் நினைவில் நிற்கச் செய்பவர் இந்த பாபா. இதை அனுபவிப்பவர்களுக்கு மட்டுமே இதன் உண்மைத்தன்மை புரியும். ஏழையாக இருந்துவிட்டால் அதனால் நாணம் கொள்ளாதீர்கள். இதை நீங்கள் விரும்பி வாங்கவில்லை. அவன் தனது பெருமையை நிலைநாட்ட உங்களுக்கு இந்த வேடத்தை கொடுத்தான். அவனே சரி செய்து உங்களை பெருமைப்படுத்துவான். எந்த பிரச்சனை வந்தாலும் கவலைப்பட வேண்டாம். அதை தீர்க்க அவன் ஓடோடி வந்து உங்கள் முன்னே நிற்பான். கவலை கொள்ளாதீர்கள். ஓம் சாய்ராம்.